அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தற்பொழுது இப்பதிவில் நாம் நமது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணல் அவர்களுடைய தோற்றம் எவ்வாறு இருக்கும் என்பதை குறித்துத்தான் ஹதீசுகளின் அடிப்படையில் தற்பொழுது நாம் காண இருக்கின்றோம். எனவே இப்பதிவை காணக்கூடியவர்கள் இப்பதிவை முழுமையாக கண்டு நபிகளாரினுடைய ஒரு சில விஷயங்களை மனதில் உள்வாங்கி பெருமானாரை நேசிக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன். முதலில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணல் அவர்களுடைய அழகை குறித்து நாம் பேசினால் பேசிக்கொண்டே செல்லலாம். அந்த அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணல் அவர்களினுடைய அழகை வர்ணிப்பதற்கு ஒரு வஸ்து இந்த உலகத்தில் இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயம் கிடையாது. ஒரு சஹாபி பெயர் ஞாபகத்திற்கு வரவில்லை என்றாலும் அந்த சஹாபி இந்த விஷயத்தை கூறுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணல் அவர்கள் எனக்கு முன்னால் நிற்கிறார்கள், அவர்களுடைய முகத்தை நான் காணுகின்றேன், பிறகு நிலவை காணுகின்றேன், மீண்டும் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய முகத்தை காணுகின்றேன், பிறகு நிலவை காணுகின்றேன், பிறகு நான் முடிவு செய்தேன், நிலவினுடைய அந்த வெளிச்சத்தினுடைய அந்த அழகை விட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகு என்பது மிகைத்து விட்டது. அந்த அளவுக்கு மிகவும் அழகிய முகம் கொண்ட அந்த நூறானியத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நூர் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பிரத்யேகமாக வைத்திருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் வெண்மையாகவும் இருக்க மாட்டார்கள், மிகவும் நிறம் தாழ்ந்ததாகவும் இருக்காது, நடுத்தர மாநிலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய முகம் என்பது தென்படும். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தலைமுடி எவ்வாறு இருந்தது என்பதாக சஹாபாக்கள் கூறக்கூடிய நேரத்தில் மிகவும் சுருண்ட முடியாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு இல்லை, மிகவும் நீண்ட அதாவது தட்டையான முடி கொண்டவர்களாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடி இருக்கவில்லை, நடுத்தரமாக இருந்தது. மேலும் மிகவும் உயரமாக ஒரு மனிதராகவும் அவர் தென்படவில்லை, மிகவும் குட்டையான நபராகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை, மாறாக நடுத்தர உயரம் கொண்டவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் நடக்கக்கூடிய நேரத்தில் எப்படி நடப்பார்கள் என்பதாக சஹாபாக்கள் கூறுகையில், அவர்கள் நடக்கக்கூடிய நேரத்தில் எவ்வாறு இருக்கும் என்றால், ஒரு மனிதன் மலையிலிருந்து உச்சியிலிருந்து இறங்குகின்றான் என்றால் எப்படி அவன் தன்னை தாழ்த்தி கொண்டு நடப்பானோ அதுபோன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியின் மீது நடக்கக்கூடிய நேரத்தில் தன்னுடைய உடம்பை தாழ்த்தியவர்களாக நான் ஒன்றும் இல்லாதவன் என்று காட்டிக்கொள்ளும் வகையில் தன்னை தாழ்த்தி கொண்டு இந்த உலகத்தில் அவர்கள் நடமாடுவார்கள் என்பதாக சஹாபாக்கள் வர்ணிப்பார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மார்பகம் மார்பகம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மார்பகம் மிகவும் அகன்றதாக இருக்கும். தோல் புஜத்திற்கு இடையில் உண்டான அந்த மார்பகம், அதற்கு அதிகமான இடைவேளை என்பது இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் சக்தி உடையவர்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆக்கினான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், பொதுவாக இந்த உலகத்தில் ஒரு நூறு மனிதனுடைய அந்த பவர், அந்த சக்தி தான் சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கான சக்தியாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நிர்ணயம் செய்திருக்கிறார். சுவர்க்கத்தில் ஒரு மனிதனுக்குண்டான அந்த சக்தி என்பது இந்த உலகத்தில் நூறு மனிதனுக்குண்டான அந்த சக்தியை அல்லாஹ் நாளை மறுமையில் சுவர்க்கவாசிகளில் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம் சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய நூறு மனிதர்களுடைய சக்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கினான். அவ்வளவு பெரிய ஒரு நிஅமத்திற்குண்டான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அங்கமங்கமாக நேசித்தவர்கள் தான் சஹாபாக்கள். அந்த நேசத்தை நாமும் நம்முடைய கையில் எடுக்க வேண்டும்.